வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொங்கல் அன்னைக்கு ஒரு ஏழு வகை காய்கள் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பையும் தக்காளியும் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு கூட வேக வச்சிருந்த ரெண்டு தக்காளியையும் இந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தக்காளியை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்குவோம். இங்க பாருங்க, தக்காளி நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நான் ஏழு காய்கறிகள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒத்தப்படையில் எந்த காய்கறிகளை வேணால் உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு குக்காகி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம வேக வச்சிருந்த பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ இதில் நீங்கள் தேவையான அளவு தண்ணியும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு ஏழு காய்கறி போட்டால் அருமையான குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.